கண்களை மூடி பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. கடவுள் நம் வழித்துணை, அவர் நமது பாதுகாப்பு, அவரே நம் கோட்டை அரண். நாம் எதற்கும் யாருக்கும் அஞ்ச வேண்டியதில்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வாழ்க்கையில் பல நேரங்களில் நமக்கு சோதனைகள் வரும், இக்கட்டான சூழ்நிலைகள் வரும். நெருக்கடிகளினால் நாம் ஒவ்வொரு நாளும் குழம்பி தவிப்போம். ஆனாலும் நம்மை பாதுகாக்கின்ற, நம்மை திடப்படுத்துகின்ற, நமக்கு உற்ற துணையாக இருக்கிற நம் ஆண்டவர் நம்மோடு உடனிருக்கும் போது நாம் எதை குறித்தும் அஞ்சப்பட வேண்டிய தேவையில்லை, எதை குறித்தும் வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. இறைவா, இந்த நாளில் எங்களை முழுமையாக உம் திருப்பாதம் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசிர்வதியும் ஆண்டவரே, பாதுகாத்தருளும் கடவுளே, உம்முடைய அரவணைப்பில் வைத்து எங்களை வழி நடத்தி அருளும். இயேசுவே, எங்களுக்கு எவ்வித ஆபத்தும் தீங்குமின்றி உம்முடைய பராமரிப்பினால் எங்களை காத்தருளும். உம்முடைய வானதூதர்களுடைய புடை சூழ்ந்த பாதுகாப்பு எப்படி தானியேலுக்கு உறுதுணையாக இருந்ததோ அதுபோல இன்று முழுவதும் எங்களுக்கு உடனிருப்பதாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன்.